முதல்ல பிஜேபியோட வெற்றிக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்.
மோடி அவர்கள்.
நீங்கள்?
அமித்ஷா.
ராகுல் gandhi தான் இதுக்கு முக்கியமான காரணம். அதாவதுங்க, இப்போ Bihar இல் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். இந்த எலெக்ஷன் டைம்லேயே நான் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அதில் ஒருத்தர் சொன்னார், பாய் கொலம்பியா மே ஜாக்கே காஃபி பனானே சே யான் பே கौन ஜீத்தேகா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கொலம்பியாவில் போய் நம்ம ஆள் வந்து காஃபி போட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்டா அங்கே போய் ஆட்டோ கண்ணாடியை திருப்புனா எப்படியா வண்டி ஓடும் அப்படிங்கிற மாதிரி ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருக்க. அப்படி அதாவது இந்த ஆள் கெட்டதும் இல்லாமல் தேஜஸ்வி யாதவும் முடிச்சு விட்டா அப்படி. இதே மாதிரி தான் இவனுங்க என்ன பண்ணாங்கன்னா, போன எலெக்ஷன் 2020 எலெக்ஷன்லேயும் பாருங்கள், வேடிக்கையான விஷயம் என்னன்னா, இதே மாதிரி காங்கிரஸுக்கு 60 சீட்டு கொடுத்தாங்க. அப்போ 7 ஜெயிச்சானுங்க. அப்போவும் வந்துட்டு உங்களால் பர்ஃபார்ம் பண்ண முடியல. இந்த தடவையும் சண்டை போட்டு அடம் பிடிச்சி இவங்க 60 சீட்டு வாங்கிட்டு 4 சீட்டு வாங்கியிருக்காங்க. அப்போ தேஜஸ்வி யாதவ் கிட்டத்தட்ட 3 மாதம் 4 மாதம், அவர் கருத்தியல் ரீதியாக நமக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருந்தாலும் 3 மாதம் 4 மாதம் அந்த ஆள் கிரவுண்டில் இருந்திருக்கு. அப்படி மகா கட்பந்தனில் லீட் பண்ணணும்னு சொல்லிட்டு அங்கெல்லாம் போகிறாரு. இவர் வந்து ஓட்சோரி வெங்காயச்சோரி அப்படின்னு பேசிட்டு மக்களுக்கு யாருக்குமே அது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஈடுபாடே கிடையாது. என்னையா ஓட்டுச்சோரி, என்ன ஓட்டுச்சோரி சொல்கிறேன், நீங்கள் தோத்துக்கிட்டே இருக்கீங்க, அதனால வந்து எலெக்ஷன் மெக்கானிசம் மேலே டவுட்டு வைக்கிறீங்களா அப்படின்னு. இப்போ இருக்கக்கூடிய Bihar இருக்குது பார்த்தீங்களா, ரொம்பவே அவேரான Bihar ஆக இருக்குது.